அது மாதிரி ஹோதா கூப்பிடுறார், ஒரு தேவதைகளும் வரல. நாஜக்முர் தேவதாஸ்தஸ்மின் ஆஹூதா பிரம்மவாதிபிகி. இல்லை, யாகம் பண்றவன் தகுதி இல்லாதவனா இருந்தாலோ, யாகம் பண்ணி வைக்கிறவர்கள் தகுதி இல்லாதவர்களா இருந்தாலோ, அல்லது பண்ணக்கூடிய காரியம் முறையா பண்ணலைன்னாலோ தேவதைகள் அங்க வரமாட்டார். இந்த மூணுமே முக்கியமா இருக்கணும். பண்றவனுக்கும் சுத்தாத். அதனாலதான் ஒரு புண்ணிய காரியங்கள்லாம் பண்றதா இருந்தா இன்னைக்கு ரொம்ப பேருக்கு புரியல. இப்போ எங்கிட்ட யாராவது வந்தான்னா முதல்ல அவளுக்கு ஒரு சின்ன பரிகாரம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி ராமேஸ்வரத்துல ஸ்நானம் பண்ண சொல்றது, கங்கையில ஸ்நானம் பண்றது, இல்லை ஏதாவது ஒரு நதியில ஸ்நானம் பண்றது, பஞ்சகவியம் சாப்பிடணும், பூணல் மாத்திக்கணும். இத்தனை நியமங்களுக்கு அப்புறம் நாம பண்ணி வச்சாதான் இது இது எப்படி சொன்னா உங்களுக்கு புரியும்னா, ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்டை சொன்னா புரியும். அவ ஒரு மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி உடம்ப க்ளீன் பண்ணுவாங்க. அலோபதி அப்படி கிடையாது. ஏன்னா இப்ப வாந்தி வர்றது, தலையை வலிக்கிறது, இதுக்கு வந்து மருந்து கொடுக்குறான்னா அவ வந்து வாந்தி வரத்துக்கு காரணமான ஏதோ என்ன காரணமோ அதை சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் ஆயுர்வேதம். அலோபதி அப்படி இல்லை. வாந்திக்கு சிம்டம்ஸ் வந்து என்னவோ அதை மரத்து போற மாதிரி பண்ணிடும். அந்த அழுக்கு உள்ள இருந்துட்டே தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா வாந்தி எடுக்கிறது நல்லது. இது மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டா சுத்தமாயிடும் உடம்பு. இன்னும் சொல்ல போனால் ஆயுர்வேதத்தில் அதை வாந்தி எடுக்கிறதுக்குன்னே அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. இந்த அலோபதி அப்படி கிடையாது. உள்ள உள்ள அழுக்கெல்லாம் அப்படியே மேலே வச்சு செவத்தை பூசுற மாதிரி பண்ணிடும். அது சாஸ்திரங்கள் பரிகாரம் பண்ணும்போது அப்படி பண்ணக்கூடாதுங்கிறது. முதல்ல அபுண்ணிய சேவ சத்கிரியா, அவன்கிட்ட புண்ணியம் இல்லைன்னா நீ பண்ணி வைக்கிறது பலிக்காது, எடுக்காது. அதனால அவனை வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு நம்ம விதையை விதைச்சாதான் விதை செடி முளைக்கும். அப்படிங்கிறதுனால அதுக்கு சில ப்ராசஸ் எல்லாம் இருக்கு. இப்போ அஸ்வமேதம்ங்கிறது பெரிய யாகம். அந்த யாகத்தை பண்ணி வச்சா தேவதைகளே வரல. ஏன் வரல அப்படிங்கிறத தமூச்சுஹூ விஸ்மிதாஸ்தத்ர, அவர் அதை பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய ரித்விகர்களே ரித்விகர்களே ஆச்சரியப்பட்டார்கள். ஏன் வரலன்னு தெரியலையே. ஏன்னா இதை வந்து இதுல வந்து எந்த குறையுமே இல்லை. ராஜன் ஹவீம்ஷ்ய துஷ்டானி ஸ்ரத்தயா சாதிதானி தே சந்தாம்ஸ்யயா தயா மானி யோஜிதானி திருதௌ விரதைஹி. நாங்க பண்ணி வைக்கிற யாகத்திலையும் ஒரு குறையும் கிடையாது, நீ உங்ககிட்டையும் தோஷம் கிடையாது.
வேத மந்திரங்களும் கரெக்டாக இருக்கு அப்படின்ட்டு சொ அப்புறம் சொன்னார்கள். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, உனக்கு குழந்தை இல்லை, இந்த பிறவியில நீ ஒன்றும் பாவம் பண்ணல. நதே நரதே வேக பவதோ நாகம் தாவன்மனாக்ஸ்திதம் அஸ்தியேகம் பிராங்மன பிரா பிராக்தனமகம் யதிஹே திருக்த்வமப்ரஜஹ. முன்பிறவியில செஞ்ச பாவங்களால உனக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாத இடத்துல சில காரியங்கள் பண்ண மாட்டாள். குழந்தை இல்லாதவாளை சிரார்த்தத்துக்கு சொல்ல மாட்டாள். குழந்தை இல்லாதவாளுக்கு யாகம் பண்ணக்கூடாது சாஸ்திரப்படி. ஜாதபுஷ்திர கிருஷ்ணகேசி யஜேதா அப்படின்னு சாஸ்திரம். குழந்தை பிறந்தப்புறம்தான் யாகம் பண்ணணும்னே சாஸ்திரம். யாகம் பண்ணி குழந்தை பிறக்கிறது அது வேற விஷயம். அது வந்து இஷ்டி, காமிய இஷ்டிகள். அது நான் சொல்றது சோமயாகமோ அக்னிஷ்டோமோ அத்தியக்னிஷ்டோமோ இத்தியாதி யாகங்கள்லாம் பண்ணும்போது குழந்தை பிறந்து யாகம் பண்ணினாதான் அந்த திரேதாக்னியில பிரார்த்திக்கும் போது அவனுடைய சர்மாவையும் சொல்ல முடியும். உனக்கு குழந்தை இல்லாதனால தேவதைகள்லாம் வரலை, அதனால நாங்கள் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முதல்ல ஒரு பரிகாரம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பரிகாரம் பண்ணி வச்சார். சபால ஏவ புருஷோ, ஒரு குழந்தை பிறந்தான், அவனுக்கு தான் அங்கன்னு பேர். நல்ல வம்சத்துல நல்ல காரியம் பண்ணி தானே அவன் பிறந்தான், அப்புறம் ஏன் அவன் கெட்டவனானா அப்படின்னு சொன்னால் அதுதான் கவனிச்சு நாம் கேட்க வேண்டிய விஷயம். நீங்க என்ன புண்ணியம் பண்ணியிருந்தாலும், என்ன ஒழுங்கா நீங்க குழந்தைகளை வளர்க்கிறதா நினைச்சாலும் அந்த குழந்தைகளுடைய சங்கத்தை வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். அவன் யாரோட சேர்றான், அவனுக்கு என்ன மாதிரி ஃப்ரெண்ட் சர்க்கிள் அமைஞ்சிருக்கு, அவன் எந்த ஸ்கூல்ல இருக்கான், அந்த ஸ்கூல்ல பாடம் சொல்லி கொடுக்குற டீச்சருடைய ஒரு குணாதிசயங்கள்லாம் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன, அவ எப்படிப்பட்டவா எல்லாம் பார்க்கணும். ஏன்னா அதில் தான் ஃப்ராடு, அதில் தான் தப்பு நிறையா நடக்கிறது, அதில் தான் தப்பு நிறையா நடக்கிறது. அதனால தான் அந்தந்த காலத்தில் அப்படி அப்படியே பிரித்து வச்சால் அந்தந்த சுபாவம் அந்தந்த கர்மா அந்தந்த. இப்போ இப்போ நாங்கள் நான் இப்படி சொன்னேன்னா ஒரு தப்பாக தோணும், பிராமணர் ஐயர் அப்படி பேசுகிறாருன்னு. பாம்பேயில் ஒரு எம்பிஏ காலேஜ் இருக்கு. அந்த காலேஜில் நீங்கள் சேரணும்னா பிஸ்னஸ் பண்ணுறவாளுடைய குழந்தையில தான் அவள் சேர்த்துப்பாள், வேலை பார்க்குறவாளுடைய குழந்தைய அவள் சேர்த்துக்க மாட்டாள். இதுக்கு என்ன சொல்கிறேன் நீங்கள்? ஏன்னா நீ பிஸ்னஸுக்காக தான் வர, இந்த படிப்பு படிக்கிற, ப்ராக்டிஸ் பண்ணுறதே உன்னோட கம்பெனி எப்படி இருக்குது, மற்ற கம்பெனி எப்படி இருக்குன்னு நீ போய் பார்க்கணும். அப்போ தான் உனக்கு இன்வால்மெண்ட் இருக்கும். அதில் நானும் படித்தேங்கிற ரீதியில் படித்தா ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக தான் என்ன புரியும் அது அப்படின்லாம் சொல்கிறாலோ. அது மாதிரி அதில் ஈடுபாடு உள்ளவர்கள் அந்தந்த தொழிலை செய்யும் போது பரம்பரையாகவும் வரத்தேவோ அந்த நாலெட்ஜ் இருக்கும். அப்போ அதில் விசேஷம் இருக்கும். அதில் நாம் பழகும்போது சேர்ந்து வசிக்கும் போது நாம் சில நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம் அப்படின்னாலும் அதை விட முக்கியம் கெட்ட விஷயங்கள் பழகாம பார்த்துக்கணும். இந்த அங்கனை கொண்டு போய் இவனுடைய மாமனார் தான் யமதர்மராஜன். வேணனுடைய மாமனார் யாரு? அங்கனுடைய மாமனார் யாருன்னா யமதர்மராஜன். இந்த வேணன்கிற புள்ளைய கொண்டு போய் என்ன பண்றான், அவன் வீட்டுல விட்டுட்டான். சபால ஏவ புருஷா மாதாமகமனுவிரதா அதர்மாம் சோத்பவம் மிருத்யும் தேனாபவத தார்மிகா. யமதர்மராஜன் அதர்மத்தினுடைய காரியங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியவன். அவன் இருக்கிற அந்த யமலோகத்துக்கு பக்கத்துல என்ன மத்திய கைலாசம் இருக்கா, திரு ஸ்ரீரங்கம் கோவில் இருக்கா, சிதம்பரம் நடராஜா கோவிலாக இருக்குது. வாசல் இறங்கினோடனே கோபுரத்தை கையில் கன்னத்தில் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அங்கே என்ன இருக்குது? நரக்கம் இருக்குது. நரகத்தில் என்ன காரியம் நடக்கும்? நரகத்தில் பாவம் பண்ணினவர்களுக்கு தண்டனை கொடுப்பா. தண்டனை பண்ணுறதே அதில் ஹிம்சை. அந்த ஹிம்சையானது சகஜமாக நடக்கிறத பார்த்து குழந்தையா இருக்கிறதுனால அதுக்கு இயல்பாகவே அது படிஞ்சிடுது. இந்த ஹிம்சை பண்ணுறதுங்கிறது இதெல்லாம் நாமும் கவனிச்சுக்கணும். இந்த வீட்டில் கொசு அடிக்கிறேங்கிறது, எறும்பை கொல்றது, எலியை கொல்றது, பூவை கொல்றது, பூச்சியை கொல்றதுங்கிறதெல்லாம் நாம் பண்ணுறதே குழந்தைகள் பழகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். நாம் பண்ணாமல் இருந்தாலே சில குழந்தைகளை கவனிச்சேன்னா எறும்பு வந்ததுன்னா இப்படி தேய்ச்சி விட்ருவோம். அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது மாதிரிலாம் கொல்லக்கூடாதுன்னு குழந்தைகளை பழக்கணும். ஏன்னா இது சின்ன வயசு, இப்போ தெரியாது. தேவையில்லாமல் ஒரு உயிரை கொல்றதுக்கு நமக்கு யார் உரிமை கொடுத்தது? முதல்ல உயிரை கொல்றதுக்கு உள்ள அதிகாரமே நமக்கு யார் கொடுத்தா அப்படிங்கிற கேள்வி வருதோன்னு. அதனால் இந்த மாதிரி ஹிம்சையாக பெரத்தியாரை ஹிம்சை பண்ணுற மாதிரிலாம் கிள்ளி விடுறது, கடிச்சு விடுறது, அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணினா அதுக்கு தெரியாது. அது சாதாரணமாக விளையாடின்னு இருக்கும். இது மாதிரிலாம் பண்ணும். இது பண்ணினா அதுக்கு வலிக்கும்னு கூட ஆரம்பத்தில் தெரியாது. இது ஒரு சிரிப்பாக இருக்கும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. ஹிம்சை பண்ணி பழகிறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இந்த வேணனுக்கு அதெல்லாம் சகஜமாக பழகிடுது. இதை பார்த்து பார்த்து அங்கே கொடுக்குற தண்டனையெல்லாம் பார்த்து அவள் கத்துறதெல்லாம் பார்த்து அவன் வந்து சிரிப்பான், சந்தோஷப்படுவான். அது என்ன ஆச்சுன்னா அதுவே பிற்காலத்தில் கொண்டு வந்து இவன் வளர்க்கிற தேவும் மா கிரீடே கிரீடத்தோ பாலானி வயஸ்யானதி அதிதாருண பிரசஹஸ்ய நினுக்ரோஷ பசுமாரமமாரமத்து. தன்னோட கூட விளையாடக்கூடிய அந்த குழந்தைகள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அழிச்சுன்னு வந்து விளையாடும் போது கொன்னுடுவான். சாதாரணமாக குழந்தைகள்லாம் ஒரு குழந்தையோட விளையாடுறதுக்கு அப்படின்னு தானே வர்றது. அதை இன்றைக்குமே பார்க்கிறோமே, இந்த தேசத்தில் இல்லை, இப்போ ஆனால் பழகிறது. இது மாதிரி ஒரு போதைகளுக்கெல்லாம் அடிமையாகி அந்த பழக்கங்கள்லாம் வர்றது. இதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டாக இரும்பு கடம் கொண்டு தான் கவர்மெண்ட்டு தடுக்கணும். இதில் யாரேன்னு குறை சொல்கிறது சொல்லுங்க, பெரிய பாவம்தான். அதனால் குழந்தைகளை ஜாக்கிரதையாக பார்க்கணும். பெரிய பேனர் இருக்கேங்கிற ஸ்கூல்லெல்லாம் கொண்டு சேர்த்துடக்கூடாது. சாத்வீகமாக நல்ல ஒரு டீச்சர் இருந்து நம்ம சம்ஸ்காரங்களை சொல்லி கொடுத்து தடை பண்ணாமல் இருக்கக்கூடிய சாத்வீகமான ஜனங்கள் பழகிற சமூகத்தில் தான் அந்த ஸ்கூல் இருக்கா மாதிரி இருக்கும். அதில் தான் சேர்க்கணும். ஏன்னா அமெரிக்காலாம் பார்த்தா ஒரு ஸ்கூலில் போய் சுட்டுட்டு போயிடுறது அந்த குழந்தை துப்பாக்கி எடுத்துன்னு வந்துன்னு கேட்குறா. இதெல்லாம் யார் சொல்லி கொடுக்குறா? எப்படி இந்த புத்தி வரும்? புராணங்கள்ல இருக்கு. வேணும் அது மாதிரி பண்ணினான் அப்படின்னு. தம்பி சக்ஷ கலம் புத்திரம் சாசைனர் விவிதைர் நிருபஹ யதா ந சாசித்தும் கல்பஹ பிருஷமாசீத் சுதுர்மனாஹ. இதை பார்த்துட்டு பல விதத்துல அவனை கண்டிச்சான், தண்டிச்சான். பொதுவாகவே குழந்தைகளை வந்து எப்படி நாம் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னா, சுபாவமாகவே நல்ல குழந்தைகளா இருக்கிறத அடிச்சு கிடிச்செல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது. சில பேர் நினைச்சிருக்கா அடிச்சு வளர்க்கணும்னு, அப்படிலாம் கிடையாது. தப்பே பண்ணாது. சில குழந்தைகளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும், அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். இன்னும் சில குழந்தைகள் அந்த தவறுதலை தானாகவே திருத்திக்கும். இன்னும் சில குழந்தைகள் பார்த்து திருந்தும். இன்னும் சில குழந்தைகளுக்கு சொல்லினா ஓ தப்பு நானுமே பண்ணலை அப்படின்னு சொல்லும். இத்தனையும் தாண்டி நாம சொல்லியும் அவன் திருந்தல்ல அப்படின்னா தான் தண்டம்னு இருக்கு. அப்புறம்தான் அடிக்கணும் அப்படின்னு இருக்கு. எடுத்த உடனே அடிக்கக்கூடாது. இப்படி இவன் என்ன பண்ணியும் அவனை தண்டிச்சு அடிச்சு உதச்சி என்ன பண்ணியும் அவனை மாற்ற முடியல அப்படின்னு உடனே வேணனுக்கு ரொம்ப வருத்தமா போய் இப்ப என்ன சொல்றான்? பிராயேனாபியர்ச்சிதோ தேவஹ ஏ பிரஜா கிருஹமேதினஹ கதபத்யம் பிருதம் துக்கம் ஏ ந விந்தந்தி துர்லபம் யதஹ பாபீயசி கீர்த்திஹ அதர்மశ్చ மகான்ருணாம் யதோ விரோதஹ சர்வேஷ யத ஆதிரனந்தகஹ கஸ்தம் பிரஜாபதே சம்வை மோகபத்யந்தமாத்மனஹ பண்டிதோ பகுமன்யேத யதர்த்தாஹ க்லேசதா கிருஹாஹ கதபத்யம் வரம் மன்யே சதபத்யாம் ச்சுதாம் பதாத் நிர்விந்தியேத கிருஹான்மர்த்யஹ யத்க்லேச நிவஹா கிருஹாஹ.
உலகத்துல குழந்தை வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு குழந்தைய பெத்துக்கிறார். உலகத்துல யார் பாக்கியசாலி அப்படின்னு சொன்னால் கதபத்தியம் பிருத்தம் துக்கம், அந்த புள்ளைய பெத்துக்காதவாதான். இது மாதிரி ஒரு அசத்தான குழந்தைகளை யார் பெத்துக்காம இருக்கானோ அவன்தான் பாக்கியசாலி. ஏன்னா ஒரு குழந்தை பிறந்து நல்லவனா இருந்தான்னா, சார் ரொம்ப ரொம்ப பாக்கியசாலி சார், நீங்க ரொம்ப பெரிய புண்ணியம் பண்ணினவர் அப்படின்னு சொல்லுவாள். என்ன புண்ணியம் பண்ணேர் சார் இப்படி ஒரு குழந்தை அடையறதுக்கு அப்படின்னு நல்ல பிள்ளையை பெற்றாலும் சொல்லுவா. ஒரு அசத்தா புத்தம்னா இந்த பிள்ளையை வைக்கிறதுக்கு என்ன பண்ணினேன்னு கேட்பா. ரெண்டு விதமாகவும் பேசுவாளோன்னு ஜனங்கள். அதனால நல்ல பிள்ளையை பெற்றிருக்கணும். ஒரு கால் பெத்துக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த குழந்தைகளுடைய இந்த செயல்கள் இருக்கு பாருங்க, இது வந்து பெத்தவாளுக்கு கீர்த்தியை கொடுக்கற மாதிரி இருக்கும், கொடுக்கற மாதிரி இருக்கணும். சான்றோன் என கேட்ட தாய் இன்ற பொழுதினும் பெரிதுவர்க்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். எவ்வளோ அழகா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்கார் வள்ளுவர். அதுதான் ஆச்சரியம் இதுல. இத்தனைய படிச்சு இத்தனைய மனசுல வாங்கிண்டு அதை ஈஸியா ரெண்டு வரியில நம்ம மனசுல படிக்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். எது மாதிரி குழந்தைய பெத்துக்கணும் அப்படின்னு சொன்னா அவனை இப்படி ஒரு நல்லவன் அப்படின்னு உலகம் கொண்டாடுறதே அப்ப கேட்கறதே உள்ள ஒரு சந்தோஷம் இருக்கே, அது பெத்ததை விட சந்தோஷமா இருக்கும். இன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறார். இதை விட பெரிய பாக்கியம் இது மாதிரி ஒரு குழந்தைய பெத்துக்கிறது அப்படின்னு. அப்புறம் அவனே நினைக்கிறான், நல்ல பிள்ளைய பெத்துண்டா இது மாதிரி புகழெல்லாம் வரும், உயர்ந்ததெல்லாம் வரும், ஆனா அஜ்ஞானம் போகாது, குடும்பத்துல பந்தம் வந்துடும், குழந்தையே பெத்துக்காம இருக்கிறது ஒரு விதத்துல ஒரு சக்தி, அதை விட நல்ல குழந்தையை பெத்துக்கிறது அதை விட ஒரு சக்தி, அதை விட ஒரு சக்தி கெட்ட குழந்தையை பெத்துக்கிறது. கதபத்தியம் வரம் மன்யே சதபத்தியாச்சுதாம் பதாது. எப்படின்னா இது மாதிரி ஒரு குழந்தையை பெத்தாதானே சி இந்த வாழ்க்கையே வேண்டாம்னு தோணும். நல்ல குழந்தையை பெத்தா எடுத்து வச்சு கொஞ்சணும்னு தான் தோணும், சுத்தி சுத்தி வரணும்னு தான் தோணும், மனசுல அபிமானம் தான் வரும். இந்த பாகவதம் ஆரம்பிக்கிறதுலவே மகாத்மியத்துல இருக்கே, கோகர்ணனுடைய அப்பா ஆத்மதேவன்கிற அந்த அந்த பிராமணர் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு தவிச்சு கடைசியில ஒரு ரிஷியினுடைய அனுகிரகத்தினால ஒரு குழந்தையை பெற்கிறார். துந்துகாரின்னு பேர் அவனுக்கு. அவன் பொழுது விடிஞ்சா அடிச்சு உதச்சி எல்லாம் பண்ணி கடைசியில கோகர்ணன்ட்ட வந்து இது மாதிரி பண்றான்டா அவன் யாருன்னால் என் புள்ளதான்டா அப்படின்னு உடனே அப்ப கோகர்ணன் சொல்றான். சிரிச்சான். ஏண்டா சிரிக்கிறேன், என்ன அடிக்கிறான்னு சொல்றேன், சிரிக்கிறேன் சிரிக்கிறியேடா கோகர்ணான்னா. அது கோகர்ணன் சொன்னான், நான் உங்களை அடிச்சதுக்கு சிரிக்கலப்பா, ரெண்டு விஷயத்தை நினைச்சே சிரிக்கிறேன். என்னன்னா, முதல்ல நீங்க அப்பா, அவன் புள்ள. உங்களை அப்பான்னு நினைச்சிருந்தா அவன் அடிப்பனா, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இப்படி புள்ள அடிச்சான் அப்படின்னதுக்கு அப்புறமும் யார் அடிச்சான்னா எம் புள்ளதாங்கிற இல்லைங்க. அந்த உறவை விடலை, அந்த பாசத்தை விடலை. அதை நினைச்சா சிரிப்பு வருது. அப்பா யாருக்கு யாருப்பா உறவு, யாருக்கு யாருப்பா பந்தம்? இதெல்லாம் ஒரு நீர்க்குமிழி மாதிரி, ஒரு ரயிலில் பிரயாணம் பண்ணுற மாதிரி. அந்த காலத்துலலாம் ரெண்டு நாள் மூணு நாள்லாம் போகிறதே அமக்கலப்படும் அந்த ஸ்நேகம். இவா இப்போ கொடுக்கறது என்ன சாப்பாடு, அவள் வாங்கிக்கிறது என்ன, காப்பி என்ன, இப்போ என்ன, எல்லாம் பேச்சு கீச்செல்லாம் அமக்கலப்படும். இறங்கிக்கிறதே பேட்டு வரட்டுமான்னு கூட சொல்லிக்க மாட்டான். அது மாதிரி தான் ரயில் பிரயாணம் மாதிரி தான் வாழ்க்கைங்கிறது. நான் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லிட்டு தான் கிளம்புறோமா நம்ம. அவாவா இறங்குற ஸ்டேஷன் வந்தால் இறங்கி கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அது பெருந்தும் சொல்ல உள்ளோன்னு இருக்கிற மாதிரி நடிப்பு தான் அது. அது மாதிரிப்பா அப்படின்னு சொல்லி அவனுக்கு தசம தசமஸ்கந்தத்தை கொடுத்து தசமஸ்கந்தத்தை அவர் படித்து மேலே ஞானத்தை அடைஞ்சார்னு அந்த ஆத்மதேவருடைய சரித்திரம் இப்ப சொல்றான். அங்கன் சொல்றான், உலகத்துல யார் பாக்கியசாலினா குழந்தையை பெற்றுக்காதவர்கள் தான். அதனால உனக்கு அவனுக்கு தாங்கல்ல. ஏவம் ச நிர்விண்ணமதான் போ குருஹாத்து நிஷீத உத்தாய மகோதயோத்யயாத். ராத்திரி முழுக்க தூக்கம் இல்லாம ஒரு நாளைக்கு ராத்திரி வீட்டை விட்டு கிளம்பிட்டான். கிளம்பி நேர வெளியில போய் இதுக்கு போயிட்டான். போனா என்ன ஆச்சு, இவன் கிளம்பி போயிட்டான் அப்படின்னு உடனேவே இவன் குழந்தையா இருக்கான் வேணான். வேணான்னா ஓரளவு வயசு ஒரு பதினாறு பதினேழு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். ராஜா இல்லைன்னா திருடர்களுக்கெல்லாம் துணிச்சல் வரும். பொதுவாகவே ராஜா அப்படிங்கிறவர் யாருன்னா எதுக்குன்னா ஒருத்தர் வாழ்க்கையில ஒருத்தரை என்டர்வியூ பண்ணாத அந்த செக்யூர் பண்றதுக்கு தான் ராஜாவே. இப்போ நம்ம தைரியமாக இருக்கோம்னா கவர்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கிறதுனால யார் வேணாலும் யார் வீட்டுக்குள்ளே வேணாலும் போனலாம், யார் வேணாலும் யாரை வேணாலும் அடிக்கலாம், யார் சொத்தை யார் வேணாலும் அபகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கு பேர் அராஜகம்னு பேர். அதுலேயே சொல்கிறோமே என்ன ராஜா அராஜா, ராஜா இல்லாத நிலைக்கு அராஜகம்னு பேர். அதுக்கு நாம் இடம் கொடுக்கலாமா? எங்க பாரு ஒரே திருட்டா போயிடுத்து, திருட்டா போச்சு அப்படின்னா பார்த்தார்கள் மகரிஷிகள்லாம், திருடர்களுடைய தொந்தரவு தாங்கல்ல அப்படின்னு உடனே சேர்ந்து ஸ்ருத்வா நிருபாசனகதம் வேணமத்யுக்ரமா சாசனம் யோஜனை பண்ணி இவனை ராஜாவா பண்ணிட்டான். யார? இந்த வேணனை. வேணன் ராஜாவானவனே என்ன ஆச்சுன்னா திருடன்லாம் நடு நடுங்கி போயிட்டான்னா. ஏன் அந்த அளவுக்கு இவன் வந்து ஸ்ட்ரிக்டானவனா, இவன் வந்து தண்டிப்பனா அப்படின்னா இவன் அந்த அளவுக்கு பெரிய திருடன்.
இவர்களெல்லாம் விட இவன் பெரிய துஷ்டன், திருடன். இதெல்லாம் நம்மளுடைய சுதந்திர இந்தியாவில் பார்க்கலாம் எல்லாமே. ஒரு காலத்தில் அவன் அங்கங்கே தனித்தனியாக கொள்ளையடிச்சிருந்தான். இப்போ பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இவனெல்லாம் விட பெரிய திருடன் வந்தோடனே அந்த திருடன்லாம் கொள்ளையடிக்க முடியாது. அப்படிக்கு போயிடுது. ஒரே இடத்துலயே ஒத்தனே திருடுற மாதிரி துடுத்து பத்தியில எங்கே எங்கே நடந்தாலும் எல்லாம் பய பை டேட்டா வைஸா ஒரு இடத்துக்கே அந்த லஞ்சத்துலேருந்து எல்லாம் போகிறது அப்படிங்கிற மாதிரி சிஸ்டமேட்டிக்காக பண்ணிவிட்டா அதெல்லாம். அதனால் அந்தந்த ஏரியாவில் உள்ள கவுன்சிலரோ எம்எல்ஏவோ மாவட்ட செயலாரோ வட்ட செயலாரோ சதுர செயலாரோ ஒருத்தரும் ஒன்றும் கழிக்க முடியாது. ஏன்னா அங்கங்கே அதனாலேயே அவன் சொல்கிற தேவை, நீ எனக்கு இதுல இருந்து எனக்கு அஞ்சு பைசா வராது, எனக்கு தனியாக கொடுங்கிறான். இப்படியே சொல்லி கேட்குறான். இவன் நீ கொடுக்குறிய லஞ்சம் இது எனக்கு வராது, எனக்கு தனியாக கொடு அப்படின்னு சொல்லியே கேட்குறான். ஏன்னா அந்த பெரிய திருடனா போயிட்டான்னா அது மாதிரி வேணான் பெரிய திருடன், அதனால இவெல்லாம் அடங்கி போயிட்டாள். ஆனா இவன் என்ன பண்ணான்னா அதுக்கு மேல இவன் ஒரு பிரச்சனை பண்ணினான். ஏறி இவ அரண் அரண்மனையில ஏறி உட்கார்ந்தோடனே திருடர் பயர்கள்லாம் இல்லாம போச்சு. ஆனா ஜனங்கள் எல்லாம் கூப்பிட்டு இவன் வந்து நயஷ்டவ்யம் ந தாத்தவ்யம் நஹோதவ்யம் த்விஜா கொச்சிதி இதின்யவாரயத் தர்மம் பேரீ கோஷேன சர்வசஹ. ந யஷ்டவ்யம், யாரும் யாகம் பண்ணக்கூடாது. ந தாத்தவ்யம், ஒத்தருக்கு ஒத்தர் அறுத்த கைக்கு சுண்ணாம்பு கொடுக்கக்கூடாது, ஒரு பைசா கொடுக்கக்கூடாது. என்ன தானம்? அவன் உழைச்சு சம்பாதிச்சுக்கட்டும், அவனுக்கு கை கால் இல்லை, அதையும் தாண்டி கை கால் இல்லை சார் கஷ்டப்படுறான்னா அவனை பிறக்கிற தேவை இப்படி கஷ்டப்படணும்னு தெய்வம் சங்கல்பிச்சிருக்கு. நீ ஏன் அவனுக்கு போய் உதவி பண்ற? இப்படி சில பேர் லாஜிக் பேசுறவா. அவன் கஷ்டப்படணும்னு தெய்வம் தீர்மானம் பண்ணி தானே அவனை அப்படி படைச்சிருக்கு, நீ ஏன் அவனுக்கு போய் உதவி பண்ணி அந்த தெய்வத்தோட காரியத்துல நீ குறுக்கிடுறேங்கிறான். ஐயோ, எவ்வளோ பெரிய வேதாந்த விஷயத்தை சொல்றா இவ, என்ன மனசு இவாளுக்கு. இது மாதிரி ஒருத்தர் கஷ்டப்படுறத நம்ம கண்ணுல தெய்வம் காமிக்கிறதே உனக்கு கருணை இருக்கான்னு பரீட்சை பண்றதுக்கு தான். உலகத்துல எல்லாரும் கஷ்டம்தான் படுறா, ஒவ்வொருத்தரும் ஒரு நிலையில கஷ்டப்படுறா. இந்த கஷ்டப்படுறவா உன் கண்ணுல ஏன் படுறா, உன் வாழ்க்கையில ஏன் வந்து குறுக்கிடுறா, சம்பந்தப்படுறா அப்படின்னா உன்னை டெஸ்ட் பண்றதுக்காக, உனக்கு கருணை இருக்கா அப்படின்னு பாக்குறதுக்காக. இவன் யாருக்கும் கொடுக்க கூடாது. நஹோதவ்யம், எந்த பூஜைகள் ஹோமங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. த்விஜா கொச்சித்து, முதல்ல இந்த பிராமணால உட்காத்தி வச்சு சோறு போடுறத நிறுத்து. தின்னுட்டு தின்னுட்டு இவாளால தான் குடும்ப நா தேசமே நாசமா போறது. இதெல்லாம் இந்த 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 வார்த்தையெல்லாம் அன்னியிலேருந்து இருந்திருக்குங்கிறது சொல்ல வரேன். ஏன்னா தெய்வ இருட்டு வேணும் அப்படின்னு யார் ஆசைப்படுவா? வெளிச்சம் வேணும்னு யார் ஆசைப்படுவா? நல்லவனா இருந்தா போற பாதையில பயம் இல்லாம இருக்கணும், வெளிச்சம் வேணும்னு ஆசைப்படுவான். இருட்டு வேணும்னு யார் ஆசைப்படுவான்? அயோக்கிய பையன் ஆசைப்படுவான், திருடன் ஆசைப்படுவான், வேலி தாண்டி போறவன் ஆசைப்படுவான். ஏன் அப்படின்னா இருட்டா இருந்தாதான் அவன் பண்ற காரியத்துக்கு அனுகூலமா இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி தெய்வ சாநித்தியம் இல்லாம இருக்கணும்னு எவன் ஆசைப்படுவான்னால் அயோக்கிய பையன் தான் ஆசைப்படுவான், திருட்டு பையன் தான் ஆசைப்படுவான். நல்ல வேலை அறந்துட்டான்னா இவன் பண்ற குத்தங்கள்லாம் கண்ணுல தெரியுமே. எங்க பாரும் அயோக்கியனாவே கொண்டு உட்காத்தி வச்சுட்டா எல்லா இடத்துலையும் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எல்லா செக்ஷன்லையும் இதே மாதிரி அயோக்கியனாவே கொண்டு உட்காத்தி வச்சுட்டா அப்புறம் எல்லாம் பழகி போயிடும் ஜனங்களுக்கு. அப்படித்தானே ஆயிடுது நமக்கு, அப்படித்தானே ஆயிடுது. ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி இது தப்பு இது ரைட்டுன்னு தெரிஞ்சது போக இப்போ எல்லாம் யார் சார் தப்பு பண்ணலைன்னு ஒரே வார்த்தையில பேசிட்டு போறோமே நம்ம. ஏன்னா எங்க பார்த்தாலும் எங்க போனாலும் எங்க பார்க்கிற இடமும் நமக்கு கண்ணுல அப்படித்தானே படுறது. அது மாதிரி இருக்கணும்னு தான் அவர்கள் விரும்புவார்கள். அதனால வேணன் என்ன பண்றான், யாருக்கும் எதுவும் கொடுக்கக்கூடாது, நயஷ்டவியம் நதாதவியம் நகோதவியம் இப்படிலாம் சொன்ன உடனே இதின்யவார இது பேரி கோஷேன இது முரசடி அடிச்சு வேற தெரிவிக்க சொல்றான். உடனே அந்த ரிஷிகள்லாம் கூடினார்கள். வேணஸ்யாவேக்ஷமுனய துர்விருத்தஸ்ய விசேஷ்டிதம் விமர்சிய லோகவியசனம் கிருபயோ சுஸ்ம சத்ரிணஹ. கருணையோட எடுத்த உடனே அவனை நேர கண்டிக்கல, கருணையோட சொன்னார், நீ பண்ற பாரு, இது நீ பண்றது சரியில்லை. ஏன்னா ஜனங்கள் ஜனங்களோட நிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால், அஹோ உபயத பிராப்தம் லோகஸ்ய வியசனம் மகத் தாரு புண் தாருண்யுபயதோ தீப்தஹ இவ தஸ்கர பாலயோஹோ. ஒரு பக்கம் திருடன், ஒரு பக்கம் ராஜா, அவனும் பெரு திருடன்னா இந்த நடுப்புல மாட்டிட்டு இருக்கிற ஜனங்கள் என்ன பண்ணும்? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அபூர்வமான வச்சனம் இது. உபயோகோ தஸ்கர பாலயோகோ, அது எது மாதிரினால் ஒரு கட்டை செடி விறகு அது தீ பிடிச்சு கொடுத்து இந்த பக்கமும் எரியறது அந்த பக்கமும் எரியறது, நடுப்புல ஒரு எறும்பு இருக்கு, அது எந்த பக்கம் போகும்? அது அது மாதிரி இருக்கு மக்களோட நிலை. இவனும் திருட்டு பையனா இருக்கான், அவனும் திருட்டு பயனா இருக்கான், என் என்ன பண்றதுன்னே புரியல. திருட்டு பைய பண்ற திருட்டை கம்ப்ளைண்ட் கொடுக்க போற இடத்துலையும் திருட்டு பையன் இருந்தான்னா என்ன பண்றது சொல்லுவோம், கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுவோம். நல்லவனா இருந்தான்னா சரிங்களா, திருட்டு பையனா இருந்தான்னா அதெல்லாம் பேருக்கு சார், அதெல்லாம் கிடைக்காது சார், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, போங்க போங்க வேற வேலை இல்லையா அப்படிங்கிறான். என் இதுக்கு எங்கே போய் முறையிடுறது? திருடன் தப்பு பண்ணியிருக்கான்னா இதை போய் ஒரு இடத்துல நம்ம முறையிடுறோம்னா அங்கே உள்ளவனும் அவன் அவனோட பெரிய திருடனா இருந்தான்னா அது மாதிரி தான் இருக்கு வேணனுடைய காலத்துல. அதனால அராஜக பயாதேஷ கிருத்தோ ராஜா ததர்ஹனஹ ராஜா இல்லைன்னா இந்த நாடு உருப்படாதுன்னாலும் தகுதி இல்லாதவன் ராஜாவா இருந்துட்டான்னா அதை விட பெரிய கஷ்டம் இல்லையா? அதனால நீ உன்னை மாத்திக்கோ அப்படின்லாம் சொல்ல அவன் சொன்னா, நீங்க வந்து ஏன்னா யாகம் பண்ணக்கூடாது, ஹோமம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. காரணம் என்னன்னா, முனிவர் ரிஷிகள் சொல்றார், அத்தனை யாகத்துக்கும் சொரூபம் பகவான் தான், யஜ்ஞோவி விஷ்ணுஹுன்னு. அந்த பகவான் தான் இந்த லோகத்தை நிர்வகிக்கிறதுக்காக யஜ்ஞ வடிவத்துல இருக்கார், யஜ்ஞ நாராயணன் அப்படின்னு பேரு. அந்த யாகங்களோ ஹோமங்களோ பூஜைகளோ பண்ணினாதான் லோகமானது நடக்கும், லோகமானது ரட்சிக்கப்படும். காலத்துல மழை பெய்யும், தேசம் சுபிக்ஷமா இருக்கும், ஜனங்கள் சுபிக்ஷமா இருப்பாள், ஆரோக்கியமா இருப்பாள் அப்படின்னு உடனே அவன் சொல்றான், நான் உங்களை காப்பாத்துறேன், நான் தான் ராஜா, எனக்கு நீங்க கப்பம் கட்டுறேன். அப்படி இருக்கிறதே எங்கேயோ இருக்கிற பகவான் காப்பாத்துறாருன்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, தாலி கட்டி குடும்ப நடத்துறதே கணவன் சாமான்லேருந்து புடவையிலேருந்து நகையிலேருந்து எல்லாம் வாங்கி போட்டு மனைவியை பார்த்துக்கிற கணவனை விட்டுட்டு ஒரு ஜார புருஷனை ஒரு மனைவி கொண்டாடினா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு உங்களுடைய வார்த்தை. பாலிசாபத யூயம் வா அதர்மே தர்மமானினஹ ஏ விருத்தி தம் பதிம் ஹித்வா ஜாரம் பதிமுபாசத்தே. கணவனை விட்டுட்டு கள்ள புருஷனை கொண்டாடுற மாதிரி இருக்கு. இப்படிலாம் கொச்சையா பேசுறான். இன்னும் சொல்லப்போனா இவனுடைய உபதேசங்களோ இவனுடைய இதோ ரொம்ப கொச்சை. இவன் சொன்னதெல்லாம் சொல்லவே முடியாது இன்னைக்கு. இப்போ அது மாதிரிலாம் கிடையாது. அவ்வளோ ஆச்சரியப்படணும். இவன் என்ன சொன்னான், நூறு விஷயம் சொல்கிறான். இவன் ஒரு கல்யாணத்து ஒரு குழந்தை பிறக்கிறது நமக்கு, ஒரு பொன் குழந்தை பிறக்கிறது, ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. பொண்ணை கொண்டு போய் ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், பிள்ளையை கொண்டு போய் ஒரு கொள்ள இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். இதுலேருந்து ஆரம்பித்து கல்யாண செலவுலேருந்து ஆரம்பித்து அங்கே சீமந்தம், அந்த சீர்வரிசை இத்தியாதி செலவுகள், சண்டை சச்சரவு, மன வருத்தம், இத்தனை பிரச்சனைக்கு காரணமே ரெண்டு பேரையும் கொண்டு வெவ்வேறு இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறது தானே. ஏன் இத்தனை சிரமப்படணும்? இவா ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சுடலாமேன்னு ஆகும். யாருக்கு? இந்த அண்ணா தங்கைக்கே கல்யாணம் பண்ணி வச்சுடலாங்கிறான். மிருகம் மாதிரி பேசுறான். ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆத்திரம் தாங்கல்ல. ரிஷிகள்லாம் சொல்லி பார்த்தார், கேட்கல. அப்படின்னு உடனே நிஜ நிஜஹுங்கிருத வேணம் நிஜக்ருஹு ஹுங்கிருத்தைர் வேணம் ஹும் அப்படின்னா அவனை பார்த்து மேல மேல பேசிட்டே போனான். இது மாதிரி அயோக்கியத்தனமா ஹும் அப்படின்னா அப்படியே செத்து போயிட்டான். இந்த ஹும் அப்படிங்கிற வார்த்தையிலேயே அவன் உடம்புலேருந்து உயிர் போயிடுது.
உடனே அவ அம்மா வருத்தப்பட ரிஷிகள்லாம் சொன்னார், அந்த உடம்பை அப்படியே பத்திரப்படுத்தி அதை எரிக்காதேன்னா. கொஞ்ச நாள்ல திருப்பி பழையபடி திருடர்கள் வர மகரிஷிகள் வந்து அந்த உடம்புலேருந்து பகவானை உண்டாக்குறாள். பிருத்துங்கிற பெயர்ல பகவான் அவதாரம் பண்றாருன்னு மேல சரித்திரம். நித்யான்னதாத்ரே ச மை பிரம்மே முகூர்த்தே பரிதஸ்வபக்தைஹ சந்திருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூப ஸ்வதைல சம்சேவக ரோகஹர்த்ரே வாதாலயாதீச நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்.